Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முட்டை குருமா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குருமா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். நீங்கள் ரைஸோடு போட்டு சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செய்யறதுக்கு நமக்கு ஒரு இருபது நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு பல் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த திப்பியும் இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம குருமா தாளிச்சிடலாம். குக்கரில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும், ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆகும். நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த தக்காளி நல்லா குழைவாக இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை எண்ணெயிலே நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம ஆல்ரெடி தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது இதோட சேர்த்துக்கலாம். கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிச்சதும் முட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு முட்டையாக தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு முட்டை சேர்த்துருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். பாருங்கள், குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்கான சூப்பரான முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. குருமா பார்க்குறப்பவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. கலரும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. முட்டை எதுவுமே உடையாமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நல்ல சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சியும் நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் yaz recipes channel subscribe பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.